ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல செங்கோட்டையன் அவர்களின் கோட்டையான ஈரோட்ல வந்து பாத்தீங்கன்னா விஜய் சார் இன்னும் ஒரு சில தினங்கள்ல சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாங்க. அந்த ஒரு சுற்றுப்பயணத்துல செங்கோட்டையன் அவர்கள் அந்த ஒரு சுற்றுப்பயணத்துல விஜய் சாருக்கு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்க போறாங்க. இந்த ஒரு இன்ப அதிர்ச்சியில விஜய் சாரே வந்து பாத்தீங்கன்னா உறைந்து போக போறாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை செங்கோட்டையன் அவர்கள் ஈரோடு சுற்றுப்பயணத்துல பண்ண போறாங்க. சோ என்ன அப்படின்றத வீடியோ கிளிப்பே டீட்டெயிலா வந்து பாத்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற அனைவருமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்க யாருக்கு ஓட் பண்ணுவீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எந்த கட்சிக்கு அதிகமான ஓட்டு வருது அப்படின்றத பார்க்கலாம். என்பா, புதுச்சேரியை தொடர்ந்து ஈரோட்ல விஜய் சார் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாங்க. இந்த ஒரு சுற்றுப்பயணத்துல விஜய் சாருக்கு என்ன ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஈரோட்ல விஜய் சார் முன்னிலையில் முன்னாள் அமைச்சர் ஒருவர் தலைமையில் முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர் என பத்துக்கும் மேற்பட்ட நிர்வாகிகளை தமிழக வெற்றி கழகம் கட்சியில சேர்க்க செங்கோட்டையன் அவர்கள் திட்டமிட்டிருக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழக கட்சியில் இணைய விரும்பும் அதிமுக முக்கிய பிரமுகர்கள் சிலர் தென் மண்டல ஒருங்கிணைப்பாளர் மற்றும் மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட முக்கிய பதவிகளை தர வேண்டும் என சில நிபந்தனைகளையும் வச்சிருக்காங்களாம். அதில் ஏற்கனவே பாஜக மற்றும் தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளில் இருந்து அதிமுகவிற்கு வந்த நிர்வாகிகளுக்கு மாநில பொறுப்பு வழங்க தமிழக வெற்றி கழகம் தரப்பில் சம்மதம் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் ஒரு தகவல் வெளியாகிருக்குது. எனவே விரைவில் இந்த இணைப்பு விழா நடைபெறும் என தெரிகிறது. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. சோ ஈரோடு மக்கள் சந்திப்புல விஜய் சாருக்கு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்குது. நிறைய முக்கிய நிர்வாகிகள் விஜய் சார் தலைமையில தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறதாக சொல்லியிருக்காங்க. சோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.